ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadhi upcoming shooting spot updates பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக February 1 அன்னைக்கு நம்ம மகாநதியிலேருந்து வீக்கா வித் பிரவீன் சார் லைவ் வந்திருந்தாங்க இல்லையா, அது வந்துட்டு ஆஃபீஸ் லொக்கேஷன். ஈவன் அவங்க லைவ் வரதுக்கு முன்னாடியே நமக்கு ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் ஷேர் ஆச்சு. அதே காஸ்டியூமில், அதாவது காவேரி அந்த ப்ளூ கலர் சுடி அண்ட் சுவாமி சைட்லேருந்து இந்த பிக்சர் லைவ் வரும்போதும் அதே லொக்கேஷனில், பட் விஜய் மட்டும் வேற ஒரு காஸ்டியூமில் இருந்தாங்க இல்லையா. ஈவன் பிரவீன் சார் சொல்லும் போது கூட நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த சீனை இப்போ தான் ஷூட் பண்ணி முடித்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அது ஆஃபீஸ் சீக்வன்ஸாக கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நேற்றுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வந்து ஓடி இருந்துச்சு. அதாவது நம்ம பிரவீன் சாருடைய அந்த கிஃப்ட் அன்பாக்சிங் வீடியோ ஷேர் பண்ணும்போது எல்லாரும் ஒரு புது வீட்டு லொக்கேஷனில் Kaveri family members with Nivin அப்புறம் விஜய் எல்லாருமே இருந்தாங்க. அந்த வீடு தான் நிவின் வீடு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நான் கூட நீங்கள் சொன்ன அப்புறம் ஒரு வேளை அது நிவின் வீடாக இருக்குமோ அப்படின்லாம் நினச்சேன். பட் அது ட்ரிபிள் வி வீடு, அது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஏன்னா நான் அந்த பிக்சர்ஸ் எல்லாத்தையும் வந்து ஆல்ரெடி ஓல்டு அந்த வீடியோஸ்லாம் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணேன். பட் நிவின் வீடு தானா அப்படின்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நானுமே பழைய எபிசோட்ஸ்லாம் போயிட்டு இன்றைக்கி மார்னிங் தான் செக் பண்ணேன். அதில் 475th episode வந்து பார்த்தீங்கன்னா யமுனா அண்ட் அவங்க அத்தை இருக்காங்க இல்லையா, நிவினுடைய அம்மாவுடைய கான்வர்சேஷன் இருக்கும். ஸோ அந்த பேக்ரவுண்ட் பார்க்கும்போது இந்த கிச்சனும் அந்த கிச்சனும் சேமாக இல்லை, அது வந்து வேறு மாதிரி இருக்குது. நேற்றுக்கு நம்ம பிரவீன் சார் ஷேர் பண்ணதும் ட்ரிபிள் வி வீடு கிச்சனும் அப்படியே டிக்டோவாக சேமாக இருந்துச்சு. இன்க்ளூடிங் அந்த ஃப்ரிட்ஜு, அந்த மசாலாஸ் டப்பாலேருந்து எல்லாமே வந்து சேமாக இருந்துச்சு. பட் நிவின் வீட்டுடைய கிச்சன் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதில் இருந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நிவின் வீடு வேற, இப்போ இருக்க வீடு வேற அப்படின்றது. அதே மாதிரி இன்னைக்கு எபிசோடில் பார்க்கும்போது எல்லாரும் நோட் பண்ணியிருப்பீங்க, 2 நாளைக்கு இப்போதைக்கு வீடு பார்க்குற வரைக்கும் ஒரு வீடு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வீடு எனக்கு தெரிஞ்சு நிவின் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாரு. அதுதான் இவ்வளோ பெரிய வீட்டில் நம்ம நதி ஃபேமிலி இருக்காங்க. ஏன்னா அவங்களால கண்டிப்பாக வந்துட்டு இவ்வளோ பெரிய வீட்டுக்கு ரெண்டெல்லாம் கொடுக்கணும்னா ரொம்ப எக்ஸ்பென்ஸ் வந்து அதிகமாகும். அவ்வளோ மணியுமே வந்து இப்போதைக்கு அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்ற காரணத்தால இப்போதைக்கு ஒரு டெம்பரரியான ஒரு ஹவுஸாக இந்த வீட்டில் இருப்பாங்க போல். அங்கேருந்தா இப்போ ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் நமக்கு கிடச்சிட்டு இருக்கு. அதனால ஒரு விஷயம் தெளிவுபடுத்திக்கிறேன், ஃபர்ஸ்ட் டே ஷூட் ஆஃபீஸில் போச்சு, அது வேற லொக்கேஷன். அண்ட் நேற்றுக்கு பிரவீன் சார் ஷேர் பண்ண லொக்கேஷனும் நிவினுடைய வீடும் வேற வேற அப்படின்றது தெரிய வந்துருச்சு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு வந்து குமரன் அண்ட் விஜய் இவங்க இருக்க மாதிரி ஒரு ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் ஷேர் ஆச்சு இல்லையா, அது எந்த லொக்கேஷன் அப்படின்னு பார்க்கும்போது நேற்றுக்கு பிரவீன் சார் வந்து அந்த கிஃப்ட்டை எடுத்துக்கிட்டு கார்ல இருந்து வீட்டுக்குள்ளே போவாங்க. அந்த பேக்ரவுண்டில் அந்த ப்ளூ கலர் ஷெட் இருக்கும். அதே சேம் லொக்கேஷனில் தான் இன்னைக்கு குமரன் அண்ட் விஜய் வந்து பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது விஜய் வந்து அடிக்கடி இந்த வீட்டாண்ட ஷூட் பண்ணியிருக்காங்க. அதாவது நதி ஃபேமிலி காவேரி வந்து இப்போ ஸ்டே பண்ணியிருக்காங்க இல்லையா ஒரு பிளேஸு, அங்கே வந்து விஜய் 2 டைம் இருக்காரு. நேற்றுக்கு லொக்கேஷன்லையும் இருந்தார், இன்னைக்கு இந்த ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் ஷேர் ஆகும் போதும் இருக்காரு, இதே காஸ்டியூம்ல ஆஃபீஸ்லயும் இருக்காரு. டெய்லி காவேரியை வந்து பார்க்குறாரா? அதர்வைஸ் நிறைய பேருடைய கமெண்ட் பார்த்தேன். பட் கண்டிப்பாக அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. சந்தோஷ் சுப்ரமணியம் மாதிரி அவர் வந்து ஒரு ப்ராப்பரான மருமகன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு வீட்டோட வந்து இருப்பாரோ, சாரதாமா மனசுல இடம் பிடிக்க அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணீங்க. சீரியஸ்லி எப்படி இந்த அளவுக்கு யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஒருவேளை அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு தான்.
பட் அவர் அதே லொக்கேஷன்ல இருந்து நிறைய பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணுறதை பார்த்தா கொஞ்சம் டவுட்டாகவுமே இருக்குது. என்னவா இருக்கும் அப்படின்னு நம்மளால கெஸ் பண்ண முடியல. ஏன்னா ஸ்ரீனியுமே வந்து இந்த லொக்கேஷன் வந்து அடிக்கடிக்கு ரீல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறாங்க. எனக்குமே வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. பார்க்கலாம் எந்த மாதிரி ட்ராக்கை இவங்க மூவ் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா வீக்காவை தனித்தனியாக வச்சிருந்தா கண்டிப்பாக வந்து அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்னு தான் எனக்குமே தோணுது. ரெண்டு பேரும் ஒரே லொக்கேஷனில் நான் விஜய் வீட்லேயே இருப்பாங்க, அவுட் ஹவுஸில் இருப்பாங்க அப்படின்னு தான் நினச்சேன். அப்படி இருந்தால் கண்டிப்பாக ஓகே, செப்பரேஷன் இருந்தாலும் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் இருக்க மாதிரி ஒரு நல்ல ஃபீல் வரும் அப்படின்னு சொல்லி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இங்கே ஒரே வீட்டில் இருக்காங்களோ அப்படின்னு ஒரு கெஸ் இருக்கு. நாளை மறுநாள் ப்ரோமோ வந்தால் நமக்கு தெரியும். அண்ட் இந்த ஷெடியூல்லையும் விஜய்க்கு விஜய் வீட்டிலலாம் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. ஈவன் தாத்தாவுமே இந்த ஷெடியூலில் விஜய் வீட்டில் வச்சு ஷூட்டிங் எடுத்த அந்த பிக்சர்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நதி ஃபேமிலி இங்கேருந்து வெக்கேட் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக நிவின் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா அந்த பெரிய வீட்டுக்கு போவாங்க போல். அங்கே போயிட்டு ஒரு 2 நாள் மட்டும் இருப்பாங்க. பட் அதே வீட்டுக்கு விஜயுமே 2 நாள் இருக்க மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காஸ்டியூம்ல இருந்து பிக்சர் ஷேர் ஆகியிருக்கு. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. மறுபடியும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நிவின் வீடு வேற, இவங்க நேற்று ஷேர் பண்ணால் நதி ஃபேமிலி ஸ்டே பண்ணியிருக்க பிளேஸ் வந்து வேற. இது ட்ரிபிள் we வீடு, அது நிவின் வீடு. ஸோ ரெஃபரன்ஸ் வேணும்னா நான் ட்ரிபிள் we location வந்து நிறைய ப்ரொமோஸில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். நிவின் வீடு வந்து 475th எபிசோடில் வந்து அந்த கிச்சன் பேக்ரவுண்ட் இருக்கும், அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.